பெரும் பகுதி நம்ம மருந்து சாப்பிடாம ஓரளவுக்கு நம்ம எப்படி தப்பிச்சு வாழ்கிறதுன்றது இன்றைக்கி ஒரு தேதியில் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. இது இது இந்த ஜோதிடம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு எல்லா விஷயத்துலேருந்தும் நம்ம பாதுகாத்துக்கலாம் நம்மளை. ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு பெரிய அறிவியல். ஜோதிடன்றது நிறைய பேர் மந்திரம் இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மந்திரங்கிறதெல்லாம் கிடையாது, அது வந்து ஒரு பெரிய சயின்ஸு. ஜோதிடன்றது சயின்ஸே இங்கே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம யார்? இந்த உலகத்தோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்கள் சொல்லலாம். நம்ம பேசுறதுனால சிந்திக்கிறதுனால நம்ம மனிதர்கள் நம்மளா பேர் வச்சுக்கிட்டோமே ஒழிய நம்மளாம் வந்து இந்த உலகத்தின் பார்வையில் நம்மளும் ஒரு உயிரினம், அவ்வளோதான். சரி, விஷயத்துக்கு வர்றேன். இது வந்து ஒரு பெரிய அறிவியல். அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குது. இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. இப்போது இந்த அறிவியல்னா உலகத்தில் நடக்கிற அத்தனை நிகழ்வுகளுமே அறிவியல் சார்ந்தது தான். இப்போ அந்த அறிவியலில் தான் வந்து இந்த அறிவியலுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. பட் ஆனால் இதுக்காக நீங்கள் செலவழித்து நேரத்தை ஒதுக்கி நான் இதை கற்றுக்க தயாராக இருக்கேன்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் எழுந்துருச்சுன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தானே? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு ஸ்டெப்பை எடுத்து கற்றுக்கிறதுக்குன்னு அல்லது செய்யறதுக்குன்னு முன்னாடி ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்காத வரைக்கும் நமக்கு அது பற்றி ஒரு ஐடியாவே இருக்காது. ஆனால் நீங்கள் அது உள்ளே வர்றீங்க அப்படின்னா அது பற்றின ஒவ்வொரு அறிவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தானே இந்த ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு பெரிய சயின்ஸு. இந்த சயின்ஸில் மருத்துவம் இருக்குது. அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல முற்படுறேன். சில பேரை பார்த்தாலே வந்து நம்மளால் கணிக்க முடியும். அது வந்து நம்ம எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இன்றைக்கி சேனலுக்கு சேனல் உக்காந்துக்கிட்டு சில பேர்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பா பார்த்துருப்பீங்க. யார் உண்மை பேசுகிறா, யார் பொய் பேசுகிறா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எதை பற்றி பேசுகிறான்னு உங்களுக்கு புரியும். காலையில் ஏழு மணிக்கு வந்து வாங்க சிம்மராசி நேயர்களே, மீனராசி நேயர்களே அப்படின்ட்டு ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்கிறது அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் உட்காந்து நம்ம வந்து கடைசியில் ஒரு டைமுக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு என்னன்றதை நம்ம விட்டுருவோம். இவன் சொன்ன மாதிரியே இவந்து இருக்குதா, இவன் சொன்ன மாதிரியே இவருது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய ஆரம்பிச்சிடுவோம். நானே பண்ணி பார்த்துருக்கேன். இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கறது போய் இன்னைக்கு இவர் இப்படி சொல்கிறாரு, இவர் சொல்கிறதே தான் அவரும் சொல்கிறாரான்னு இந்த மாதிரி மைண்டு சேஞ்ச் ஆனதும் நான் என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண தேவையில்ல. யார் உண்மை சொல்கிறா, யார் பொய் சொல்கிறா, உன்னுடைய வாழ்க்கை நிலை என்ன, உன்னுடைய அடுத்த கட்ட மூ என்ன, உன் வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஐயா கிட்ட வந்து ஜோதிடம் வகுப்பு இருக்குது. ஜோதிட வகுப்புன்றது வந்து ஒரு பெரிய கலை. ஜோதிடத்துக்கும் நம்மளுடைய சித்த மருத்துவத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. என்னடா இவன் ஜோதிடத்துக்கும் சித்த மருத்துவத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறானே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஐயா ஒரு வகுப்பில் ஆக்சுவலி அதை வெளிப்படுத்தினார். நான் வந்து அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிட்டேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. அவர் எல்லாத்தையும் சொல்லுவார்.
நீங்கள் அந்தந்த இடத்துல டக்கு டக்குன்னு புரி பிடிச்சிக்கணும். சில நேரத்தில் சம்மந்தமே இல்லாமல் வேறு வகுப்பை பற்றி கூட சித்த மருத்துவ வகுப்பில் பேசுவார். அப்போ வந்து அது நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, போனஸ், எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி. ஐயோ இந்த வகுப்பு இது இதில் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சில சூட்சமங்களெல்லாம் சொல்லி தருவார். நமக்கு அது எக்ஸ் எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி தானே. ஏன்னா நம்ம ஒரு வகுப்பு படிச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வேறு வகுப்போட இது இதில் வரும்போது நமக்கு அது ஒரு போனஸ் தானே, எக்ஸ்ட்ரா போனஸ் தானே. அப்படி வந்த செய்தி தான் இது. சித்த மருத்துவத்திற்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. தொடர்பு இருக்குது, அது முதல்ல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் தெரிஞ்சால் நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்மளால் ஈஸியாக கணிச்சிட முடியும். ஆமாம், இது வந்து அவருக்கு ஒரு வகுப்பில் சொன்ன ஒரு ரகசியம்தான். இது வந்து உண்மையாகவே எனக்கே ஆச்சரியம். இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. அப்போது வந்துட்டு நான் இது ரொம்ப ஆச்சரியமாக இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு போய் பார்க்கும்போது, ஜோதிடத்தில் இப்போ அவங்களுக்கு என்ன தசாபுக்தி என்ன இது அப்படின்றத வச்சு அவங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம், இதை வச்சே ஒரு பெரிய தீர்வை நம்மளால் கொடுத்துட முடியும். மருந்தே இல்லாமல் ஒரு தீர்வை கொடுத்துட முடியும். வந்து வகுப்பில் செவ்வாய்க்கிழமை வகுப்பில் சொன்ன ஒரு சின்ன சூட்சமம் இது. எத்தனை பேர் நோட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை என் மனசில் ஆளை பதிவு வச்சுக்கிட்டேன். ஸோ ஐயா கிட்ட வந்து ஜோதிடம் வகுப்பு இருக்குது. நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஐயா கிட்ட ஜோதிட வகுப்பு சேர்ந்துடலாம். எனக்கு கூட சேரணும்னு தான் ஆசை. இதை முடிப்போம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி ஐயா கிட்ட படித்தோம்னா நம்ம வந்து அடுத்தவங்களை வழி நடத்தலாம். நல் நன்முறையில் சொல்கிறேன், அதிகாரம் பண்ணுறதை சொல்லலை, நன்முறையில் வழி நடத்துறது. இப்போ ஐயா நம்மளை எப்படி வழி நடத்துகிறாரோ அது போல் நம்ம பல பேர்த்த வழி நடத்துகிறோம். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, ஐயா கிட்ட ஜோதிடம் வகுப்பு இருக்குது, அதை நம்ம கற்றுக்கிறது நல்லது. ஜோதிடம் தெரிஞ்சாலே வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்மளால் கணிக்க முடியும், முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும். அந்த காலத்தில் குருகுலத்தில் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. வானவியல் சாஸ்திரம், ஜோதிடம், மருத்துவம், வர்மம், வாழும் கலை, பண்புகள்.